யாழ்ப்பாணம் மாவட்டம் உரும்பிராய் பகுதியில் காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில். இந்த காணி யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால், உரும்பிராய் இந்து கல்லூரியிலிருந்து ஒரு நானூறு மீட்டர், அதாவது பலாலி வீதியிலிருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி இருக்குது. இந்த காணியின் அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் இரண்டரை பரப்பு காணி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி இருக்குது. இந்த காணி பிரிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. அதாவது இந்த காணியினுடைய உரிமையாளர் இந்த காணியை பிரிச்சிருக்கிறார். எப்படி பிரிச்சிருக்கிறார்னா, இந்த ரெண்டரை பரப்பு காணியையும் பன்னெண்டு அடி பாதை விட்டு பிரிச்சிருக்கிறார். ஒரு பரப்பாகவும் ஒன்றரை பரப்பாகவும் பிரிச்சிருக்கிறார். அதாவது முன்னுக்கு ஒரு பரப்பு கிடக்குது, பின்பகுதி ஒன்றரை பரப்பு கிடக்குது. ஆக மொத்தம் இரண்டரை பரப்பு கிடக்குது. இதை நீங்கள் தனித்தனியும் வேண்ட முடியும். ஒரு பரப்பை அதே நேரம் ஒன்றரை பரப்பை தனியாகவும் வேண்ட முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் சேர்த்து இரண்டரை பரப்பாகவும் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பலாலி வீதியிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த இரண்டரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியை பிரித்து பன்னெண்டு அடி பாதை விட்டு கிடக்கு. இந்த வீடியோவை ஆரம்பத்திலிருந்து பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த காணிக்கு வர்ற பாதை தார் பாதையாகத்தான் இருக்குது. அதாவது வாகனங்கள் வந்து போகக்கூடிய தார் பாதையாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி உரும்பிராய் பகுதி. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை ஆரம்பிக்க பார்த்துருப்பீங்க. குடிமனைகள் உள்ள பகுதி, அதாவது வீடு கட்டக்கூடிய பயன்படுத்தக்கூடிய இடமாகத்தான் இருக்குது. குடிமனைகள் உள்ள பகுதி அப்படின்றபடியாக வீடு கட்டுறதுக்கு யாராவது தேடுறீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அருகில் இருக்கிற வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வீடு கட்டுறதுக்கு யாராவது தேடுறீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த இரண்டரை பரப்பு காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்குரிய சுற்றுப்புறங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கொங்கிரீட் தூண் போடப்பட்டு கம்பி போடப்பட்டு எல்லையிடப்பட்டிருக்குது இந்த இரண்டரை பரப்பு காணியும். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இருக்கிற இந்த இரண்டரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு இந்த காணிக்குரிய வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எதுவுமே இல்லை. வெறுமையான பிரதேசமாகத்தான் இருக்குது. வாங்குறவர்கள் நீங்கள் தான் கிணறை அடித்து கொள்ள வேணும். அதே நேரம் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி நல்ல தண்ணி பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்க்குறதுக்கு முதல் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த யூடியூப் தளத்துக்குள்ளவருக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யாழ் மாவட்டத்தில் நிறைய பிரதேசங்களில் விற்பனைக்கு இருக்கிற காணிகள் விளம்பரத்துக்கு போட்டு கிடக்குது. யாழ் மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளும் இலங்கையினுடைய அனைத்து பகுதிகளிலையும் விற்பனைக்கு இருக்கிற வீடுகள் காணிகள் பற்றிய விளம்பரம் இந்த யூடியூப் தளத்தில் நிறைய போட்டு கிடக்குது. உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையும் நிறைய போட்டு கிடக்குது. அதே நேரம் தரகற்ற தொலைபேசி இலக்கத்தோடையும் நிறைய போட்டு கிடக்குது. நீங்கள் இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த இரண்டரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்குரிய விலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால், யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேயில் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற, அதாவது பலாலி வீதியிலிருந்து நானூறு மீட்டரில் அமைஞ்சிருக்கிற இந்த இரண்டரை பரப்பு காணியை பிரிச்சோ அல்லது சேர்த்தோ வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை என்று சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடு காணிகளையும் நீங்கள் விற்கணும் என்று சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கண்டெக்ட் நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ சாதாரண தொலைபேசி ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னா விளம்பரப்படுத்த தேவைக்காக இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கோ. இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டு கிடக்குது. இலங்கை யாழ்ப்பாணம் முழுவதும் இருக்கிற நிறைய காணிகள் வீடுகள் போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையே போட்டு கிடக்குது. ஒருக்கா உள்ளவே பாருங்கோ. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்கண்டா இப்போ வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்கோ. அதே போல் இந்த யூடியூப் தளத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதியாலும் தோம்பு அதுகளை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ சட்டத்திறனை ஊடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்குறண்டா வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்துக்கு நன்றி. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.